ஓய்வூதியர்கள் அடையாள அட்டை என்பது ஓய்வூதியம் பெறும் நபர்களுக்கு வழங்கப்படும் அடையாள அட்டையாகும். இது ஓய்வூதியம் பெறுபவர் என உறுதிப்படுத்தவும் பல்வேறு அரசு சேவைகளை பெறவும் பயன்படுத்தப்படுகிறது. அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் வழங்கப்படும் சலுகைகளை பெற இந்த அட்டையானது பயன்படுத்தப்படுகிறது. தமிழகத்தை சேர்ந்த அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு அடையாள அட்டை குறித்து முக்கியமான புதிய தகவல் ஒன்று வந்துள்ளது. மத்திய மற்றும் மாநில அரசின் சார்பாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. புதிய அறிவிப்புகளும் நடைமுறை விதிகள் சார்ந்தும் தகவல்கள் அவ்வப்போது வெளியிடப்படுவதும் வழக்கம். அதாவது டிஓடி ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் ஓய்வூதிய அடையாள அட்டை பென்ஷனர் ஐடென்டி கார்டு விண்ணப்பம் செய்வது தொடர்பாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் ஓய்வூதிய அட்டைகளை பென்ஷனர் ஐடென்டி கார்டு வழங்கும் பிஆர்சிசிஏ டாட் தமிழ்நாடு சர்க்கிள் அலுவலகத்துக்கு அதிக அளவில் தெரிவித்திருக்கிறார்கள். ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் உரிய படிவத்தை பூர்த்தி செய்து அந்த படிவத்துடன் இரண்டு புகைப்படத்தை அனுப்ப வேண்டும். பிபிஓ பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர் நகலையும் வைக்க வேண்டும். ஓய்வூதியதாரர்கள் இதற்கு தேவையான விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அதற்கு உரிய ஆவணத்தை அதோடு இணைத்து மேற்கண்ட முகவரிக்கு ஸ்பீடு போஸ்டல் மூலமாகவோ அல்லது நேரில் சென்றோ விண்ணப்பிக்க வேண்டும். தபால் மூலம் அனுப்ப மேற்கண்ட முகவரிக்கு அனுப்பி வைத்து நீங்கள் ஓய்வூதியதாரர்களோட ஐடி கார்டை பெற முடியும். இந்த ஐடி கார்டை யூஸ் பண்ணி அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் வழங்கப்படும் சலுகைகளையும் பெற்றுக்கொள்ளலாம். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.